Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சூப்பரான money saving tips பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். கூடயும் ஷேர் பண்ணிருக்காங்க, அதை வந்து உங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிருக்கேன். நானும் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். இந்த வருஷம் கிடையாது, என்னால இப்ப ஸ்டார்ட் பண்ண முடியாது, ஏன்னா ஒரு சில கமிட்மெண்ட் வச்சிருக்கேன். சரி, இதை பத்தி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணா நீங்க யாராச்சும் வந்து ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்க இந்த சேவிங்ஸை தொடங்குவீங்க அப்படின்றதுக்காக இந்த வீடியோ உங்களுக்காக. இப்போ வந்து என்னோட இந்த வீடியோல நான் என்ன ஷேர் பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய அடுத்த 1,81,000 எனக்கு கடன் இருக்கு. அதை நான் எப்படி அடைக்க போறேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொன்னு என்னன்னா, 2 மெத்தட் ஆஃப் சேவிங்ஸை பத்தியும் இந்த வாட்டி உங்க கூட ஷேர் பண்ண போறேன். அதை பத்தியும் உங்க கூட இன்னைக்கு சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, KVB அப்படின்னு போட்டிருக்கேன் இல்லையா, கரூர் வைசியா பேங்க்ல ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை வந்து வச்சிருக்காங்க. அவங்களுக்கு அமௌண்ட் மெச்சூரி ஆயிருக்கு. அதை பத்தி தான் உங்க கூட டீட்டெயிலா ஷேர் பண்ண போறேன். இது பாத்தீங்களா, கரூர் வைசியா பேங்க்ஸ்ல தான் இந்த சேவிங்ஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதை பத்தி நான் உங்களுக்கு டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். கரூர் வைசியா பேங்க்ல தான் போட்டிருக்காங்க. அந்த பாப்பா வந்து எப்ப பிறந்திருந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2003ல அந்த பாப்பா பிறந்திருந்தா. அவங்க வந்து இந்த ஸ்கீம் எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2004 அப்படின்னா கரெக்டா அவங்க பாப்பா பிறந்தா நெக்ஸ்ட் இயர்லயே அவங்க இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கரெக்டா இந்த அமௌண்ட் எப்ப மெச்சூரிட்டி ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா அவங்க 2004ல போட்டிருந்தாங்க, 2024ல அவங்களுக்கு அந்த அமௌண்ட் மெச்சூரிட்டி ஆகுது. அப்படி பாத்தீங்கன்னா மே மாசம் அவங்களுக்கு மெச்சூரிட்டி ஆகுது. இது கரெக்டா பிப்ரவரி மாசம், இன்னும் 2 மாசத்துல அவங்க கையில பணம் இருக்கும். எவ்வளவு இருக்கும், அவங்க எவ்வளவு டெபாசிட் பண்ணிருக்காங்க அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்றேன். அப்ப 2004ல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா 6.6% வட்டி தராங்க அப்போ 2004லயே. இத வந்து ஒரு ஒன் டைம் டெபாசிட்டா பண்ணிருக்காங்க. 75,000 அப்போ 2004ல கட்டியிருக்காங்க. இப்போ அந்த அமௌண்ட் எவ்வளவு மெச்சூரிட்டி ஆகுதுன்னு பாருங்க. 6% வந்து வட்டி வச்சு தந்திருக்காங்க அவங்களுக்கு. 2,46,799.33 பைசே, 2,46,799 rupees அவங்களுக்கு அமௌண்ட் வந்து மெச்சூரிட்டி ஆகுது. மே மாசம் அவங்க எடுத்துக்கலாம். அந்த பாப்பாக்கு அம்மா அப்பா கிடையாது, பாட்டி மட்டும்தான் இப்போதைக்கு இருக்காங்க. அவங்க அந்த டைம்ல போட்டிருக்காங்க. போட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க அப்பா. அவங்க அப்பா வந்து 75,000 ரூபாய் போட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அமௌண்ட் வந்து 2,46,799 rupees அந்த பாப்பாக்கு வந்து இப்ப கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கிடைக்குது அப்படின்னும் போது ரொம்ப பெரிய அமௌண்ட்டுக்கு தானே அவளுக்கு. இந்த அமௌண்ட்ல தான் வந்து அவளோட தாலி சரடு வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தா. எத்தனை மாசம் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 240 months அப்படின்னா கண்டிப்பா ஒரு 20 வருஷம் ஆச்சு இந்த அமௌண்ட் அவங்களுக்கு கிடைக்க. வட்டி பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கு. ஆனா வந்து அவளுக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லாத போது இந்த அமௌண்ட் கிடைக்குது அப்படின்னா அவ ஃபியூச்சருக்கு கொஞ்சமாச்சு அவளுக்கு ஆறுதலா கிடைக்கும் இல்லையா இந்த அமௌண்ட். என்ன இருந்தாலும் அம்மா அப்பா மாதிரி வராதுதான். ஆனா இந்த அமௌண்ட்ல வந்து அவளுக்காக சேமிச்சிற அமௌண்ட்ல ஒரு தாலி செயின் வாங்கி போடுறா அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம பசங்களோட ஃபியூச்சருக்காக நாளைக்கு வந்து ஒரு ஹையர் ஸ்டடிஸ் போறாங்க அப்படின்னும் போது நம்ம வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனா இதை விட பெஸ்டான நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கும். ஆனா அவங்க வந்து அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்க ஸ்கீம்ஸ் தெரிஞ்சு போட்டிருக்காங்க. இன்னொரு ஸ்கீம் அவங்க போட்டிருக்க ஸ்கீம், அதை பத்தி அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை பத்தி நான் டீட்டெயிலா சொல்லிட்டேன் அவங்க கூட.
அடுத்ததான் அவங்க போட்டிருந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆபீஸ்ல போட்டிருந்தாங்க. கிசான் விகாஸ் பத்திரம் ஸ்கீம் தான் போட்டிருந்தாங்க. அதோட ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்றேன். கிசான் விகாஸ் பத்ரால வந்து அவங்க எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா 2004ல ஸ்டார்ட் பண்ணாங்க. அதே 75,000 ரூபாய் போட்டிருந்தாங்க. ஆனா அப்ப எப்ப மெச்சூரிட்டி ஆகும் அப்படின்னு இருந்துச்சுன்னா 8 இயர்ஸ்ல மெச்சூரிட்டி ஆயிடும் அப்படின்னு இருந்துச்சு. அந்த 75,000 ரூபாய்க்கு அவங்களுக்கு கிடைச்ச அமௌண்ட் பாத்தீங்கன்னா 1,50,000 ரூபாய் கிடைச்சிருக்கு. அப்போ 2012ல அவங்க அந்த அமௌண்ட் மெச்சூரிட்டி ஆயிட்டு எடுத்துட்டு இருக்காங்க அந்த 1,50,000 ரூபாய். அந்த 1,50,000 ரூபாய் எடுத்துட்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2018ல 10 இயர்ஸா ஆயிடுச்சு. 8 வருஷம் இருந்த அந்த ஸ்கீமோட டிஃபரன்ஸ் வந்து டைம் பீரியட் வந்து 10 இயர்ஸா மாறிட்டு இருக்கு. 10 இயர்ஸா மாறினப்ப அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை ஸ்பிளிட் பண்ணிருக்காங்க. எவ்வளவு அமௌண்ட்னு பாத்தீங்கன்னா 70,000 மட்டும் போட்டிருக்காங்க. 150 எடுத்திருந்தாங்க, ஆனா 70,000 மட்டும் போட்டிருக்காங்க. 15,000 15,000 20,000 20,000 அப்படின்ட்டு. அப்போ அவங்களுக்கு வந்து எவ்வளவு பேலன்ஸ் 80,000 அவங்க கையில அமௌண்ட் வச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வீடு கட்டுறதுக்காக எடுத்திருக்காங்க அந்த அமௌண்ட்டை. எவ்வளவு எப்படி எவ்வளவு அப்படின்னு சொல்றேன். அவங்க தாத்தா வந்து ரயில்வே ஆபீசரா, அவங்களோட பென்ஷன் அமௌண்ட்டும் பிளஸ் செட்டில்மெண்ட்காக ஒரு அமௌண்ட் தருவாங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டையும் இந்த 80,000 மொத்தமா 13 lakhs அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த ரெண்டு அமௌண்ட் 13 lakhs கிடைச்சிருக்கு இல்லையா, அந்த அமௌண்ட்டை எடுத்து அவங்க வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பாப்பாக்கு எப்ப மெச்சூரிட்டி ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2028ல. ஏன்னா முன்னாடி 2004ல போட்டது 2012ல எடுத்துட்டாங்க. அப்ப 8 வருஷம் டைம் பீரியட். இப்போ 2018ல போட்டது 2028ல தான் எடுக்க முடியும். ஏன்னா இப்போ டைம் பீரியட் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, 10 வருஷத்துக்கா மாத்திட்டாங்க. அவ போட்டிருக்க அமௌண்ட் பாத்தீங்கன்னா 70,000. ஆனா அவளுக்கு கிடைக்க போற அமௌண்ட் பாத்தீங்கன்னா டபுளா கிடைக்குது. ஆனா 10 வருஷத்துக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஆனா 1,40,000 கிடைக்குது. ஆனா அவளோட ஃபியூச்சருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு சூப்பரான விஷயம் சொல்லலாம். அவங்க அம்மா அப்பா அவளோட ஃபியூச்சருக்காக யோசிச்சுட்டு அவங்க வந்து இறந்துருவாங்கன்னு தெரியாது இல்லையா, அவங்க அம்மா இறந்துருவாங்கன்னு அவங்களுக்கு என்ன தெரியுமா அவங்க தாய்க்கு. அப்ப இல்லாத டைம்ல அவங்க தெரியாமலே இந்த விஷயத்த செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அவளுக்கு இப்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அவளோட ஃபியூச்சருக்கு அப்படின்னும் போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். நம்மளோட பசங்களோட ஃபியூச்சருக்காகவும் நீங்க யாராச்சும் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா யோசிச்சு சேமிங்க. என்னோட வந்து கடன் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு 1,81,000 ரூபாய் இருக்கு. இதுதான் என்னோட லாஸ்ட் கடன், முடிய போகுது. எப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னோட கல்யாண கடனே நிறைய அடைச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுதான் எங்களோட கடைசி கடைசி கடன் 1,81,000. எங்க மாமனார் எங்களுக்காக விட்டுட்டு போன கடனை கடைசியான கடன் இதுதான். இதை வந்து இன்னும் முடிக்கல நாங்க. இது பாத்தீங்கன்னா நான் வட்டி கட்டுற டைம் மார்ச் 6ஆம் தேதி வட்டி கட்டணும் 15,000 ரூபாய். அமௌண்ட்டை வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். அமௌண்ட் ரெடியா இருக்கு என்கிட்ட. நான் எப்ப போய் கட்டுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் 5, 6 இந்த டைம்ல கட்டி முடிச்சிருவேன். அந்த அமௌண்ட் அவங்க கிட்ட வட்டிக்கு கொடுத்துருவேன். அடுத்த வருஷம் இது வந்து நான் முடிக்கணும். இப்ப வந்து என்னோட 5 வருஷம் கோல்டு ஆரம் இந்த மாதிரி நெக்லஸ் ஏதாச்சும் எடுக்கணும் 5 சவரத்துல அப்படின்னு இருக்க பிளான் இதை இன்னும் முடிக்கல. நான் இதையும் வந்து முடிச்சிருவேன், அடுத்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பா முடிச்சிருவேன் இதை. இதுக்கு இந்த வருஷம் 2024ல இந்த கடன்ல நான் எவ்வளவு முடிப்பேன்றது உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். தீபாவளி சீட்டுக்காக ஒரு 45,000 ரூபாய் போட்டிருக்கேன். பொங்கல் சீட்டுக்காக ஒரு 30,000 ரூபாய் கிடைக்கும். மொத்தமா இதுலயே எனக்கு 75,000 ரூபாய் கிடைச்சிருது. இப்ப ஒரு விஷயம் நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம முன்னாடியே ஒரு சில பிளான்லாம் போட்டு வச்சிருந்தோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். அத வந்து ஒரு 100% அப்படின்னா 90% கண்டிப்பா நம்ம முடிச்சிருவோம். ஏன்னா நமக்கு தெரியும் இதுக்காக தான் நம்ம சேமிக்கிறோம், அதனால இந்த கடனை ஃபர்ஸ்ட் அடைச்சிடணும், இல்ல இந்த நகையை ஃபர்ஸ்ட் வாங்கணும், அதுக்கப்புறம் இந்த கடன்ல வந்து இந்த அமௌண்ட்டை நான் கட்டிட்டேன், இந்த அமௌண்ட்டை நான் எடுக்க போறேன் அப்படின்றத ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னைக்கு நான் சொன்ன ஒரு இந்த 2 சேவிங்ஸ் மெத்தடும் என்னோட கடனோட மெத்தடும் உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களோட கடனும் உங்களோட சேவிங்ஸும் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.